ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சங்கரா மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு நாங்கள் அரை கிலோ சங்கரா மீன் வாங்கியிருக்கோம். அதுக்கு தேவையான புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆறு தக்காளியை நல்லா பழுத்ததா பார்த்து எடுத்து அது புளியிலேயே நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க.
ம். போதும், இது கரைக்க போகிறோம்.
அதுக்கப்புறம் பூண்டு உரிச்சு வச்சுக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயமும் கருவேப்பிலையும் ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இப்போ பூண்டை வந்து மிக்சி ஜார்ல ஒன்று ரெண்டு அடிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
அரைச்சி.
கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் மிக்சி ஜார்ல போட்டு நல்லா மைய அரைச்சிட்டு இந்த புளி தண்ணியில போட்டு கலந்துக்கலாம்.
ம்.
இப்போ கொஞ்சமா மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம்
ஒரு டீஸ்பூனா செய்யுமா? நான் கட் பண்ணிப்பேன்.
இப்போ வந்து ரெட் சில்லி பவுடர் வெத்து மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு நம்ம வீட்டில் செய்கிற குழம்பு மிளகாய்த்தூள் அது ஒரு மூணு டீஸ்பூன் இதில் போட்டு கலந்து வச்சுக்கலாம்.
ஆ.
எல்லாத்தையும் இப்போ கரைச்சி ரெடியாக வச்சிருக்கோம். கொத்தமல்லிலாம் போட்டு குழம்ப வந்து ஃபர்ஸ்ட் கூட்டி வச்சுட்டா ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
இன்னைக்கு நான் செய்கிற மீன் குழம்பு
அதுக்கப்புறம் தாளிச்சுட்டு இந்த குழம்ப பேன்ல ஊற்றி நல்லா கொதிச்ச பிறகு மீனை போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் இறக்கி வச்சிடலாம்.
வதக்குனாங்க. ஆல்ரெடி மீன் குழம்பு ஒன்று எடுத்துருக்கேன்ல, அதில் மேட்ச் பண்ணி இருக்கட்டும்மா. நான் வந்து கழுவுறேன்.
இப்போ மீன் குழம்பு தாளிப்புக்கு வந்து ஒரு பேன்ல எண்ணெய் ஊற்றி கடுகு, கொஞ்சமா வெந்தயம், ஒன்று ரெண்டா மிக்சி ஜார்ல அரைச்சி வச்ச பூண்டு, அப்புறம் கொஞ்சமா வெங்காயம் நல்லா வதக்கிட்ட பிறகு கூட்டி வச்சிருக்க குழம்ப எடுத்து அதுல
அது ஊற்றுனேன். காஞ்சிச்சாமானா காஞ்சிச்சு.
காஞ்சிட்டு இறக்கி வச்சோம்.
போட்டுட்டு குழம்பு நல்லா கொதிச்சு கொஞ்சமா திக்கானதும் குழம்பு கொஞ்சம் திக்கான பிறகு மீனை வந்து அதுல போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மீன் வெந்ததும் இறக்கி வச்சிடுங்க.
இறக்கி வச்சுட்டதெல்லாம் கொஞ்சம் மறுபடியும் போட்டு தான் ஊற்றணும். நான் அதுக்கு பச்சை தண்ணியே ஊற்றுவேன். அதே மாதிரி ஒரு டவலு குழந்தைங்க ஐயோ.
சுவையான சங்கரா மீன் குழம்பு ரெடி.